உங்களுக்கு தெரியுமா, நம்ம எல்லாரும் ஜான்வரி 1 தான் நியூ இயர்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்தியால 1 இல்ல 2 இல்ல 14 New Years இருக்கு. இந்தியால இருக்கிற ஸ்டேட் சன், மூன் அண்ட் அக்ரிகல்ச்சரை பேஸ் பண்ணி நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா அண்ட் கர்நாடகால நியூ இயரை உகாதின்னு சொல்லுவாங்க. மகாராஷ்டிரா அண்ட் கோவால குடி பட்வானும், உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான் அண்ட் மத்திய பிரதேஷ்ல சைத்ர நவராத்திரி இல்லைனா விக்ரம் சாம்வாட்னும், தமிழ்நாடுல புத்தாண்டுனும், கேரளால விஷுனும், பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ்ல பைசாக்கினும், அசாம்ல போஹாக் பீஹு இல்லைனா ரொங்காலி பீஹுனும், வெஸ்ட் பெங்கால் அண்ட் திரிபுரால பொய்லா போய்ஷாக்னும், ஒடிசால பானா சங்கராந்தி இல்லைனா மகாபிஷுபானும், மணிப்பூர்ல சிராபாவுனும், உத்தரகாண்ட்ல பிகாட்டி இல்லைனா வைசக்கினும், குஜராத்ல பெஸ்ட் வராஸ்னும், சிக்கிம் அண்ட் அருணாச்சல் பிரதேஷ்ல லோசார்னும், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நவ்ரேன்னு 14 டிஃப்ரெண்ட் நியூ இயர்ஸை செலிப்ரேட் பண்ற ஒரே கண்ட்ரி இந்தியா தான். உங்களுக்கான கேள்வி, தீபாவளி டைம்ல நியூ இயரை செலிப்ரேட் பண்ற ஸ்டேட் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.